வணக்கம். இப்போ விஜய் அவர்கள் வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. கரெக்டு தான், எல்லாரும் கடைபிடிக்க வேண்டிய விஷயந்தான். ஆனால் அவர் வந்து நடிக்கிற படத்துக்கு ஒரு 100 ரூபாய் டிக்கெட்டை வந்து 2000 ரூபாய் கொடுத்து வாங்குறதுக்கு மக்கள் இருக்காங்க. அப்படி கொடுத்து வாங்காதீங்க, கம்மியான விலையில் டிக்கெட்டு விற்றுருங்க அப்படின்னு சொல்லிட்டு தேட்டருக்கு சொல்லலாம்ல. ஆ? எளிய மக்கள் கஷ்டப்பட்டு வந்து படம் பார்க்க வர்றானுங்க. அது 100 ரூபாய் டிக்கெட்டை 2000 ரூபாய் வரைக்கும் விற்கிறீங்க. அப்படி நீங்கள் கொள்ளையடித்து நீங்கள் காசு சம்பாரித்து நீங்கள் வச்சுக்கிறீங்க. இதை வச்சு மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்வீங்களா? அரசியலுக்கு வந்து தான் நீங்கள் பிடுங்க போகிறீங்களா? அரசியலுக்கு வந்து என்ன செஞ்சிட போகிறீங்க நீங்கள்? இன்னும் கொள்ளையடிக்கிறதுக்காக இருக்கக்கூடிய காசை சேஃப்டி பண்ணுறதுக்காக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்க. இதுதான் மக்கள். இப்போ விஷால் வேற கட்சி ஆரம்பிக்கிறாராம். இதே போல் ஒவ்வொரு நடிக்கிறவன் அத்தனை பேரும் கட்சி ஆரம்பித்தா தான் காசு சம்பாதிக்க முடியும், காசு வச்சிருக்கிறத பாதுகாக்க முடியும்னு சொல்லிட்டு அவ்வளோ பேர் கிளம்பிட்டீங்கன்னா என்னடா ஆகுறதுங்க? ஆ? நேர்மையை பற்றி பேசுறதுக்கு இப்போ annamalai பேசலாம். அவர் போலீஸாக இருக்கும்போதும் கையில் காசு வாங்காமல் அவர் நேர்மையாக இருந்தார். இப்பயும் அதே போல் ஓட்டுக்கு காசு வாங்கக்கூடாதுன்னு அவர் சொல்கிறாரு. அவர் பேசலாம். நீங்கள் 100 ரூபாய் டிக்கெட்டை 2000 ரூபாய்க்கு விற்கிற நீங்கள் இதெல்லாம் பேசலாமா? ஐயா.